இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய chutney recipes பார்த்துருப்போம். சுரக்காயை வச்சு பார்த்துருப்போம், கேரட் பீட்ரூட் வச்சு பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து நூல்கோல் வச்சு பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா முக்கியமாக ஒயிட் ரைஸுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். அதே போல் Chapathi, idli, dosa, பூரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு சட்னி. இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் எல்லாம் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது நிச்சயமாக அடம்பிடிக்காமல் சாப்பிடுவாங்க. அதே போல் ஹோட்டல் அது இதுன்னு கூப்பிடவும் மாட்டாங்க. இப்போ வாங்க ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து சும்மா 2ஆக கட் பண்ணிக்கோங்க. அதே போல் வெங்காயம் வந்து சின்ன சைஸில் 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் குறுக்க கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு வந்து ஒரு 15 பல் சேர்த்துக்கிறேன். பூண்டு நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கம்மியாக தேவைனாலும் நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு 10 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கசப்பாயிடும். கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதாவது தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே நல்லா அந்த மேல் லேயர் வந்து நல்லா குக் ஆகிருக்கணும். நல்லா சுருங்குற அளவுக்கு குக் ஆகிருக்கணும். நல்லா பார்க்கும்போது கருகுற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு இது வதங்கி இருக்கணும். அப்போ தான் இந்த சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டு அந்த சைடும் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு நீங்கள் வதக்கிக்கணும். இப்படி இருந்தால் தான் சட்னி ரொம்ப டேஸ்டியாக கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா சுவையாக இருக்கும் இந்த சட்னி வந்து. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன். இந்த அளவுக்கு தான் நூல்கோல் எடுத்திருக்கேன். இதை வந்து ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் மீடியமாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி குக் பண்ணணும் பாருங்கள். அதே மெத்தடில் இந்த நூல்கோலையும் நம்ம குக் பண்ணிக்கணும். கருக விட்டுறக்கூடாது. நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு குக் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேம் அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கும். நீங்கள் பெரிய கடாயாக இருந்தால் வெங்காயம் தக்காளி நூல்கோல் எல்லாத்தையும் ஒரே டைமில் போட்டு நீங்கள் குக் பண்ணிக்கலாம். எனது சின்ன கடாயின்றதுனால நான் 2 டைமாக நான் குக் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது போல் குக் பண்ணிக்கணும். ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். கருக விட்டுறக்கூடாது, அது ரொம்ப முக்கியம்.
இப்போது நூல்கோல் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த காய் கூட ஒரு 10-20 செகண்டுக்கு அந்த கொத்தமல்லி இலையை வதக்கி விடுங்க. கொத்தமல்லி இலை நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதையும் வெளியில் எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தா அந்த வெங்காயம் தக்காளியை ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ அது கூடவே நம்ம வதக்கி வச்சுருந்த காயையும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம பல்சில் வச்சு ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் திரி திரியாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. அதே போல் தண்ணி ஒரு ட்ராப் கூட சேர்க்கக்கூடாது. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து பவுலுக்கு மாற்றிக்கிறேன். தண்ணி ஒரு ட்ராப் கூட நான் சேர்க்கல, சேர்க்காம தான் அரைச்சேன். வெங்காயம் தக்காளி நூல்கோல் இருக்கிற தண்ணியே போதும், அரைக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் இருக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குது பாருங்கள். இதை தாளிக்காமல் அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்கும். தாளிக்கணும்னு நினச்சிங்கன்னா 2 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, 2-3 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதை மட்டும் தாளித்து சட்னி கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் நூல்கோல் பச்சடி ரெடி. இதை வந்து ஒயிட் ரைஸ் கூட சேர்த்துட்டு இதில் வந்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். மேலே நல்லெண்ணெய் நல்லா தாராளமாகவே ஊற்றி ஒரே ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Anitha tasty corner Tamil channel subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.